ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் TJF.
மக்களே, நாங்க தான் உங்க T J F.
இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா nineteen kids gaming video தாங்க.
இன்னைக்கு gaming video தாங்க இது. இந்த வீடியோ வந்து
இந்த வீடியோ வந்து செம்ம ஃபன்னா இருக்கும், செம்ம இன்ட்ரெஸ்டா இருக்கும். ஃபுல்லா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
இந்த தோத்தவங்க இது தோத்தவங்க வந்து நூறு விக்கி போடுறோம். நானும் நூறு விக்கி, அவளும் நூறு விக்கி. வேற லெவலில் இருக்கும் இந்த வீடியோ.
வேற லெவல்ல இருக்க போற வீடியோ. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கான் ஆல் வச்சுக்கோங்க, லைக்ங்கிற அன்பான பட்டனை அழுத்தி வச்சுக்கோங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை ஆளில் வச்சுருங்க, அன் அன்பான பட்டனை அழுத்தி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோ கிளப்பா.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இது என்ன gaming எல்லாம் டவுட்டா இருப்பீங்க. இது வந்து ஓஎக்ஸ் gaming game தாங்க. இது வந்து இந்த கட்டத்துல இவன் ஜெயிச்சா யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க வந்து ஒண்ணும் கிடையாது, தோக்குறவங்க வந்து உக்கி போடணும்.
உக்கி போடணும், உக்கி போடணும். ஜெயிச்சவங்க ஜெயிச்சு.
எத்தனை உக்கின்னு நீங்களே கவுண்ட் பண்ணுங்க.
ஆமாங்க, நான் தான் ஃபஸ்ட்டு.
ஓகே, ஆரம்பிக்கலாமா? ம்.
ம்
ஓ, இப்ப என்ன பண்ணுவ, இப்ப என்ன பண்ணுவ? திகா திகா.
நான் ஜெயிச்சிட்டேன், நான் ஜெயிச்சிட்டேன்.
ஐயையோ, அச்சோ,
இப்போ வந்து வேணி வந்து உக்கி போட போகிறான். வா, ஒன்று ரெண்டு, ஆ கீழே உட்காந்து எழுந்துரு, நல்லா உட்காந்து. மறுபடியும் ஒன்று
அம்மா,
ரெண்டு மூணு, ஆ நாலு,
கால் வலிக்குதுடா.
வா நாலு அஞ்சு ஆறு கரு ஏழு எட்டு ஒம்பது பத்து. ஒரு பத்து தூக்கி போறதுக்கு உனக்கு மேல வலிக்குதா? இப்போ ரெண்டாவது ரவுண்டு. ஆமா, ஒரு பத்து தூக்கி போட்டதுக்கு பெரிய இதுவாக பண்றப்பா.
ஏய், ஸ்கூல் லைஃப்ல போட்டதுடா.
இப்போ நீ ஆரம்பிங்க.
இப்ப நானா ஒன்ன மாதிரி ஆரம்பிப்பேன்.
ஆ
ஆ ஓ ஏ போடா ஓகேயா? கணக்குனக்கா கண்டனக்கா.
ஒன்று
ஒன்னு
ரெண்டு
ரெண்டு மூணு
மூணு நாலு
நாலு
அஞ்சு ஆறு
அஞ்சு ஆறு. ராய், கால் வைடா கைய. தெரியுதா? தாம் பட்ட துன்பத்தை பிறரும் பட.
ஏழு எட்டு
ஆ எட்டு போடு, வசதி போடு. எட்டு ஒன்பது
ஒன்பது பத்து.
பத்து.
ஓ காலு.
சிலமானமா இருக்குடி.
அப்பா காலே வலிக்குது.
ஐயோ கால்லாம் வலிக்குதுடி.
ஆ அப்புறம் எனக்கு அப்படிதான் நடந்திருக்கும்.
ரொம்ப நாள் ஆச்சு உக்கி போட்டு.
ஆமா ஆமா. சரி வாங்க அடுத்த ஆட்டம்.
ஆ அடுத்து அடுத்து நான் ஆரம்பிக்கிறேன்.
இப்ப நீ
நான் எக்ஸுப்பா, எக்ஸு.
முருகா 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 எக்ஸா நான் ஓ ஓ படே எப்படியா?
ஆ
ஆ கண்ணா லட்டு திங்க ஆசையா?
நான் தான் ஜெயிப்பேன்ற பார்க்குறியா? இந்த தடவை இவங்க உக்கி போடுறதுல மொதல் ஆள் வேணிமா தான்.
நோ. சி சாரி, நான் முட்டையா?
ஆஹா ஆஹா சரி முட்டையா?
ஏய் நான் முட்டை.
சரி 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 சரி.
ஆ அடுத்துடா
ப
படுவாவி டையில முடியும்னு நினைக்கிறேன். ஆமா டை.
இந்த இது வந்து நோங்க.
நோ டையில முடிஞ்சிச்சு.
ரெண்டு பேரும் ஈக்குவலாக விளாண்டுட்டோம். அடுத்து வந்து
அடுத்து வாங்க. அடுத்து நீ.
இது வேணி. ஆஹா இது விஜய்
இது வேணி,
வேணி.
இது டை.
ஆ அடுத்து நான் ஆரம்பிக்கிறேன். ஓப்பா
ஓப்படே எக்ஸே
ஓ
எக்ஸ்.
ஓஹோ
ஐயோ ஐயோ
நான் ஜெயிச்சுட்டேன், நான் ஜெயிச்சுட்டேன். தூக்கி போடு வா, எந்திரி எந்திரி, வா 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 வா. அப்படியா
காலம் வலிக்குச்சே, ஒரு சான்ஸ் தான்.
எனக்கு தெரியாது, வா. One
அம்மாடியோ அம்மாடியோ
two three four.
ஐயோ
நல்லா நல்லா குனி, நல்லா குனி.
ஏய் இருடா. அப்பா எத்தனை?
அஞ்சு நாலு நாலு ஆஹா நாலு அஞ்சு ஆறு.
ஏய் அஞ்சு.
நல்லா நல்லா குனி, குறுக்கு உடஞ்சிரு.
ஏ ஒண்ணு போனஸ் கம்முன்னு. ஏழு எட்டு ஒன்பது
ஏழு எட்டு ஒம்பது
பத்து.
பத்து. அடுத்து
முருகா
ரெண்டு தடவை உக்கி போட்டாங்க. இன்னும் ரெண்டு உக்கி இவ்வளோ போட வைக்கிறேன் பாருங்க.
ஒன்னா போட வைக்கிறேன். வாங்க வாங்க மக்களே மக்களே வாங்க.
பாப்பா வா. இப்போ நான் எக்ஸு
நான் ஓ
எக்ஸு
இந்தா ஓ
இந்த எக்ஸு,
இந்த ஓ.
இந்த எக்ஸு
ஐயோ
ஜெயிச்சிட்டோம். போ, எந்திரி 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 எந்திரி. வேற என்ன இன்னும்? ஆஹா, ஏ வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு, கரெக்டாக இருக்கும் நியாயமா. வா, இன்னி வந்து நீ தான் போடணும். அதுக்கு நீயே சேர்த்து போட்டுறியா? இருபதுக்கு இதுக்கு சேர்த்து போட்டு விட்டுறியா?
ம், நான் தான் செருப்பு பிஞ்சிடும், அதுல உடனே போட வைக்கிறேன், வாடா.
பாப்பா வா வா வா, எந்திரி வா.
முருகா.